தருமபுரி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் நோயாளிகளுக்கு அளிக்கப்படும் சிகிச்சைகள், மருந்து கையிருப்பு, நோயாளிகளுக்கு அளிக்கப்படும் உணவின் தரம், அடிப்படை வசதிகள் குறித்து மாவட்ட ஆட்சித்தலைவர் திரு சதீஷ் ஆய்வு மேற்கொண்டார். அப்போது மருத்துவமனையில் தூய்மைப் பணிகள் சரிவர மேற்கொள்ளப்படாமல் இருந்ததால் தூய்மைப் பணிகள் மேற்கொள்ளும் தனியார் ஒப்பந்ததாரருக்கு ரூபாய் பத்தாயிரம் அபராதம் விதித்தார். மேலும் ஒப்பந்ததாரரை மருத்துவமனையை சுத்தமாக வைத்திருக்க வேண்டும் எனவும் இதுபோன்ற தவறுகள் ஏற்படாமல் பார்த்துக் கொள்ள வேண்டும் எனவும் எச்சரித்தார். தொடர்ந்து தீவிர சிகிச்சை பிரிவு, அவசர கால பிரிவு, இயல்முறை சிகிச்சை பிரிவு, எலும்பு முறிவு சிகிச்சை பிரிவு, பொது மருத்துவம், பெண்கள் நலப்பிரிவு, மயக்கவியல் பிரிவு, குழந்தைகள் நலப்பிரிவு உள்ளிட்ட பிரிவுகளில் ஆய்வு செய்து நோயாளிகளுக்கு வழங்கப்படும் சிகிச்சைகள் பற்றி மருத்துவ அலுவலர்களிடம் கேட்டறிந்தார். சிகிச்சை பெறுபவர்களின் உதவியாளர்கள் காத்திருக்கும் இடத்தினை ஆய்வு செய்து அவர்கள் அமர்வதற்கான உரிய ஏற்பாடுகளை மருத்துவமனையில் ஏற்படுத்தி தர வேண்டும் எனவும், சிகிச்சை பெற வருவோரின் நலனுக்காக மருத்துவமனை வளாகத்தின் வெளிப்புறம் மேற்கூரை அமைக்க நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் எனவும் மருத்துவர்களிடம் அறிவுறுத்தினார்.